ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் ராஜமாணிக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில ஹார்ட் ஆஃப் the city அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம KK NAGAR தான். அதுவும் பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கிற இடத்துக்கு ஒரு டென் மினிட்ஸ் டிராவல் தான், சரிங்களா? அப்படி உள்ள ஹார்ட் ஆஃப் the சிட்டியில இன்னைக்கு நீங்க வீடு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கோடிக்கு மேலதான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த இந்த கரெக்டான லொகேஷன்ல உங்களுக்கு வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கோடிலாம் இல்லைங்க. இந்த வீட்டோட ரேட்டை நான் கடைசியில சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டுக்குள்ள போகலாம். கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு, அதுவும் ஒரு ஃபார்ச்சுனர் கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய பேஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் பாத்தீங்கன்னா எம்எஸ்ல சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நல்ல பெரிய ஸ்பேசியஸ்ல ஒரு நல்ல பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு இருபது அடி நீளத்துக்கும் அகலம் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி அகலத்துக்கும் ஒரு நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எஸ்எஸ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு கைப்பிடி எல்லாம் உங்களுக்கு எஸ்எஸ்ல பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல பால் சீலிங்கை பாருங்க, சூப்பரான பால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம விண்டோ பாருங்க, உங்களுக்கு ஹால்ல இவ்வளவு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஹாலுக்குன்னு தனியா ஒரு காமன் டாய்லெட் இங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்தியன் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெளியில பின் பின்வாசல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மூணு அடிக்கு ஸ்பேஸ் உள்ள ஒரு ஏரியாவா இருக்கு. அடுத்ததா கிச்சன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வாஸ்துப்படி பண்ணியிருக்காங்க. இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் சிஸ்டமா இங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாஸ்டர் பெட்ரூம் பாருங்க, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பதினஞ்சுக்கு பத்து இந்த சைஸ்ல இந்த கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பால் சீலிங் பாத்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல கபோர்ட் சிஸ்டம் இதெல்லாம் பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அட்டாச்சு பாத்ரூம் உள்ள ஒரு டாய்லெட் இங்க வந்துட்டு அவைலபிள் இருக்கு.
நான் எப்படி காட்டுறேன்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டியூப்ளெக்ஸ் வீடா தான் இருக்கு. படிக்கட்டு பாத்துக்கோங்க. நீங்க கீழே இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சூப்பரான பால் சீலிங் ஒர்க் இங்க பண்ணியிருக்காங்க.
அது இல்லாம மாடியில ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இங்க கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இதுக்கும் நல்ல சூப்பரான ஒரு பால் சீலிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. அதோட அது மட்டும் இங்க ஒரு நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஒரு டாய்லெட் இங்க இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் பாத்துக்கோங்க. அது இல்லாம மாடியில இன்னொரு காமன் பெட்ரூம் ஒண்ணு இங்க அவைலபிள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம சிட் அவுட் பாத்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை அங்க பாருங்க, நம்ம பாக்குற தூரத்துல எல்லாம் வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு. இங்க இங்க டெர்ரஸ் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான டெர்ரஸ். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு மாடி தோட்டத்துக்கே நீங்க இங்க பிளான் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம மேல டேங்க் போறதுக்கு தனியா ஒரு வந்துட்டு படிக்கட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நீங்க சுத்திலும் பாத்தீங்கன்னா ஒரு வீடுங்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுல இந்த லேஅவுட் இருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்த்திருப்பீங்க. இதோட லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா என்கட்ச்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும் வேலம்மாள் போதி கேம்பஸ் ஸ்கூல் இருக்கு. அதுக்கு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எஸ்பிஐஓ ஸ்கூல் இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு வார வாரம் வந்துட்டு சந்தை கூடுறது நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இங்க பக்கத்துலேயே உங்களுக்கு சந்தை கூடுது. டோட்டலா பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் வந்து குடி வந்துட்டாங்க. ஒரு குடியிருக்கிற ஏரியாவில் வந்துட்டு ஒரு நல்ல வீடு ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு. இந்த வீடு இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரியான தொடர்ந்து வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா M V builders and promoters சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் ராஜமாணிக்கம். Thank you. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள ஒரு வீடு, சூப்பரான ஒரு வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.